Hi hello welcome to my channel Saara's Vlogs. இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷத்தில் ஸ்னோ விழுவ ஆரம்பிச்சிருக்கு. அதில் பின்னுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மைனஸில் போகுது. இப்போ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்க்கலாம். இன்றைக்கு சுவிட்சர்லாண்டில்
குளிர்காலம் நவம்பர் ஆயினால இங்கே எல்லாருக்கும் இந்த தீபாவளின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பெருநாள் மாதிரி இங்கே நவம்பர் வந்துட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழுக்குள்ள எப்படியும் ஸ்னோ விழுவும். நேற்று நைட்ல இருந்து இரவுல இருந்து ஆரம்பம் ஸ்னோ விழுந்து கொண்டு இருக்கிறீங்க. பார்க்கலும் ஸ்னோ தொடர்ந்து விழுகுது. இப்போ ஃபுல்லாக இருக்கு இந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஸ்னோங்கால கடும் குளிர் மைனஸ்ல போகுது. நான் கொஞ்சம் பழகிருச்சு, கையில் க்ளவுஸ் போட்டு எத்தனை ஜாக்கெட் போட்டு எல்லாம் போட்டு தான் வந்திருக்கேன் வெளியே ஒரு வீடியோ எடுக்க வேண்டியதுக்காக. கடுமையான குளிராக இருக்கு. சுற்றி பார்த்தா ஃபுல்லாக அப்படியே ஸ்னோ தான் இருக்குது. ஹபீபி கம் டு சுவிட்சர்லாண்ட், வந்து பார்த்தா விளங்கும். குளிரா குளிர். ஆ கையெல்லாம் விரைக்குது. ஒரு கையில தான் க்ளவுஸ் போடல, மற்ற கையில போடலை. நானே என்ன அந்த போட்டால் நீ வந்து கிம்பலை ஹேண்டில் பண்ணல, அது எல்லாத்துலேயும் ஃபுல் ஐஸ் ஸ்னோ விழுந்துருச்சு. ம் பாருங்கள் எப்படி இருக்குண்டா, என்ன ஒரு அழகும் கொடுமையுமா. அந்த வீட்டை சுற்றி ஃபுல்லா உப்பளம். ம் இந்த கை பாருங்கள் அப்படி விரைக்குதா, க்ளவுஸ் போடல இந்த கைக்கு. ஃபுல்லா உடுப்பெல்லாம் அந்த அழகுதான் எல்லாம் ஸ்னோவா. ஹபீபி கம் டு சுவிட்சர்லாண்ட். அழகுதான், ஆனா அனுபவிக்கலாம், ஆனா கொஞ்சம் கஷ்டமும் தான். கையெல்லாம் விரைக்குது அப்படியா. க்ளவுஸ் நான் கழட்டி பொக்கெட்டில் வச்சிருக்கேன் நான். அப்படி குளிர். இதான் குளிர். இந்த குளிர்காலத்தில் இப்படி டைம்ல வந்து ஆட்களுக்கு இங்கே வந்து நிறைய லேடிஸும் வெளியில இறங்கி வேலைக்கு போவாங்க, நல்ல வயசான ஆட்களும். குளிர்காலத்துல தான் கஷ்டம். நீ இங்கே பிறந்து வளர்ந்தவங்களுக்கு ஓரளவு ச பரவாயில்ல. நீ வந்தவங்களுக்கு எங்களை மாதிரி ஆட்களுக்கு இந்த குளிரெல்லாம் கொஞ்சம் பழகணும். இவ்வளோ பழகினாலும் குளிர் வந்து அப்படியே ஒரு ஊசி எடுத்து நெகத்துக்குள்ளே குத்துற மாதிரி அப்படியே குத்தும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை மைதானம்லாம் அப்படியே காணலை. இன்றைக்கு ஃபுல்லாக கொஞ்சம் கூடுதலாக பெய்யுது. இன்றைக்கு இரவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் விளங்குதா உங்களுக்கு? இந்த விளங்குது இல்லையா இந்த இடமெல்லாம்? நாளைக்கு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நான் இரவாகல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் முட்டுங்கால் அளவுக்கு நிறைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஸ்னோ வந்துடும். இதுதான் யூரோப் வாழ்க்கை. சொர்க்கமே என்றாலும் பாட்டை பாடிங்க நீங்கள். ஆ சுவிட்சர்லாந்து வாழ்க்கை. நிறைய வீடியோ சந்திக்கலாம்.